Chinna மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழை வந்து ராஜாங்கமும் சேதுவும் சேர்ந்து பரீட்சை எழுத கூட்டிட்டு போறாங்க. அங்க நம்ம கட்சி தலைவரோட மனைவி வந்து தமிழ்ச்செல்வியை பரீட்சை எழுத கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொன்னதுனால ராஜாங்கமும் சேதுவும் சேர்ந்து தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் ராஜாங்கத்துக்கிட்ட பேட்டி எடுத்து ராஜாங்கத்தை ஒரு நல்ல அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்க. ராஜாங்கத்தோட பேட்டி எல்லா டிவிலையும் வர ஆரம்பிச்சிருது. இங்க அப்பத்தை பார்த்துட்டு, பாத்தியாடி என் புள்ள எம்புட்டு அழகா இருக்கான்னு, அங்க எவ்வளவு கம்பீரமா நின்னு அங்க நின்னுகிட்டு இருக்கான் பாரு அப்படி இப்படின்னு அப்பத்தை வர்ணிச்சுக்கிட்டு இருக்காங்க ராஜாங்கத்தை. இங்க பார்த்தா இந்த சாவித்திரியும் ஈஸ்வரியும் வந்துட்டு, இப்படி ஆயிருச்சே மதினி, எப்படியாவது இவ படிக்கிறத கெடுக்கலான்னு பார்த்தா கடைசியில நம்ம அண்ணனே போய் இவளை கூட்டிட்டு போற மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சாவித்திரி வந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா இங்கிட்டு போஸும் நீதிமானும் சேர்ந்து அந்த டிவியில பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இங்க பாரு, உங்க வீட்டு மருமகனால இப்போ இந்த ஆளோட பேரும் புகழும் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. யாருப்பா அது? அந்த ராஜாங்கத்தோட மூத்த பையன் சேதுவோட பொண்டாட்டியா அப்படின்னு அந்த எதிர்கட்சியோட நீதிமாறன் கேட்கவும், ஆமாங்கய்யா இவதான் அதிக பிரசங்கித்தனமா எல்லா வேலையும் பாப்பா, கடைசி நேரத்துல கூட அன்னைக்கு ராஜாங்கத்தை காப்பாத்துனது இவதான் அப்படின்னு போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே அந்த நீதிமாறன் சொல்றான், நம்மளோட நோக்கம் எப்படியாவது அந்த ராஜாங்கத்தை அசிங்கப்படுத்தணும், அதுக்காக என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு போஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா போஸ் வந்து வெளியே நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது இங்கிட்டு கண்மணியும் ஆறுமுகமும் வந்து வண்டியில போய்கிட்டு இருக்காங்க. கார்ல சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சாஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. இத வந்து போஸ் பார்த்துட்டு, ஓஹோ ராஜாங்கம் தன்னோட மகளை கட்டி கொடுத்துட்டோம், ரொம்ப நல்லவனுக்கு கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்ல, அவனோட சந்தோஷத்தை எல்லாத்தையும் குழி தோண்டி புதைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கிறாளா, அதுவும் ராஜாங்கத்தோட சம்மதத்தோட படிக்கிறா, இதெல்லாம் ஒண்ணுமில்லாம ஆக்குறேன் அப்படின்னு சேது ஏதோ திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா மறுநாள் வந்துட்டு நம்ம ஆறுமுகம் வந்து எதுக்கோ வெளியே கார்ல போய்கிட்டு இருக்காரு. இந்த போஸ் குறுக்க வந்து, மச்சான் என்ன மச்சான் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ஆறுமுகத்துக்கு சந்தேகம் வருது. இவன் என்ன என்னைக்கும் இல்லாம நம்மள மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு உருகுறானே அப்படின்னு ஆறுமுகத்துக்கு சந்தேகம் வருது. உடனே ஆறுமுகம் கார் நிறுத்திட்டு வெளியே வந்து, ஐயா என்னங்கய்யா நீங்க போய் என்ன மச்சான் கிச்சான்னு சொல்லிக்கிட்டு அப்படின்னு ஆறுமுகம் கேக்குறாரு. நீங்க எங்க தங்கச்சிய கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அதனால நீங்க எனக்கு மச்சான் தானே, நீங்க எனக்கு மாப்பிள்ளை தானே அப்படின்னு அங்க போஸ் சொல்லவும் இதை கேட்டுட்டு ஆறுமுகத்துக்கு நம்ப முடியல அப்படின்றது அப்படி இல்லைனாலும் நம்புற மாதிரி தான் வருது. அப்புறம் பார்த்தா ஆறுமுகம் வந்து என்னங்க நீங்க இந்த பக்கம் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த போஸ் சொல்றான், என்னங்க பண்றது, என்னையதான் வீட்டை விட்டு விரட்டிட்டாங்களே, எனக்கும் மலருக்கும் தான் விவாகரத்தாயி என்னை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்களே, நான் என்ன பண்றது, இப்படி ரோடு ரோடா தெரிய வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி நீங்க எங்க போகணும், நானா உங்களை கொண்டு போய் விடவா அப்படின்னு நம்ம ஆறுமுகம் கேக்குறாரு. சரி என்னைய அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸ் சொல்றான். அந்த இடத்துக்கு ஆறுமுகம் கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காரு. கையில பார்த்தா நம்ம போஸ் வந்து போதை பொருள் கொண்ட பெட்டி எடுத்து வச்சிருக்கான். அந்த பெட்டிய ஆறுமுகம் காருக்கு அடியில ஒளிச்சு வச்சிடறான். சரி இந்த இடத்துலதான் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் இறங்கி போயிடுறான். ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றான். எதுக்கு மச்சான் நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் சொல்றாரு. சரிங்கய்யா நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே நம்ம கண்மணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே கண்மணி வந்து என்னங்க நீங்க போயும் போயும் அவருக்கு போய் ஹெல்ப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன கண்மணி பண்ண சொல்ற, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம விட்டு ஆள் ஆயிட்டாங்க, ஒரு இடத்துக்கு போறேன்னு சொல்லும் போது உதவி பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு ஆறுமுகம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா அந்த பக்கம் வந்து வீட்டு வாசல்ல போலீஸ் வந்து நிக்கிறாங்க. சார் அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே வந்து ராஜாங்கம் வந்து வாங்க என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது,